Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, கேட்டது கிடைக்க சந்திர தரிசனம் செய்யும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் வரக்கூடிய முதல் மூன்றாம் பிறை என்பது இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்திருக்கிறது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் வந்திருக்கிறது. இது எந்த அளவிற்கு முருகனுக்கு உகந்ததோ அதே போல சிவபெருமானுக்கும் உகந்ததாகவே கருதப்படுகிறது. மூன்றாம் பிறையை தலையில் சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானாக இருந்தாலும் சரி, அம்பாளாக இருந்தாலும் சரி, விநாயக பெருமானாக இருந்தாலும் சரி, மூன்றாம் பிறை நாளன்று சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலம் இவர்கள் அனைவரின் அருளையும் நம்மால் பெற முடியும். இருப்பினும் நாம் கேட்டது கேட்டபடி கிடைப்பதற்கு எந்த முறையில் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்றுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை மூன்றாம் பிறை தரிசனம் என்று கூறுவோம். அந்த தினத்தில் வரக்கூடிய சந்திரனை நாம் தரிசனம் செய்வதன் மூலம் நம் வாழ்வில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு மூன்றாம் பிறைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக யார் ஒருவர் ஒரு வருடம் முழுவதுமே மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்கிறார்களோ அவர்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும், கேட்டது அனைத்துமே கிடைக்கும் என்று கூட கூறலாம். இருப்பினும் சித்திரை மூன்றாம் பிறை நாளன்று நாம் சந்திர தரிசனம் செய்யும் போது நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக முருக பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் வரக்கூடிய சந்திர தரிசனம் சற்று கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. சந்திரனின் அருளை பெறுவதற்கும் நாம் கேட்டது அனைத்தும் கிடைப்பதற்கும் சந்திர தரிசனம் செய்யும் போது சில சூட்சமமான முறைகளை நாம் கையாள வேண்டும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர தரிசனம் நாளன்று நாம் சந்திரனை தரிசனம் செய்யும் போது கையில் சிறிதளவு துவரம்பருப்பை வைத்துக்கொண்டு சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி நாம் கையில் துவரம்பருப்பை வைத்துக்கொண்டு சந்திரனை தரிசனம் செய்யும் போது என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நடக்கும் என கூறப்படுகிறது. மேலும் கையில் துவரம்பருப்பை வைத்துக்கொண்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சோமாய நமக எனும் மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு கையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை திரும்பவும் நம்முடைய வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்தும் பருப்புடன் நாம் கலந்து வைத்துக் கொள்ளலாம். இந்த முறையில் நாம் சித்திரை மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று சந்திர தரிசனம் செய்வதன் மூலம் நாம் என்ன நினைத்தோமோ அது அப்படியே நடக்கும். அதீத சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படக்கூடிய இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த முறையில் சந்திர தரிசனம் செய்பவர்களுக்கு அவர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும், அவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நான் நினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.